வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஒரு புதிய வரலாற்று உச்சத்தோட நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இந்த ஏற்றத்துக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, மேலும் சரியறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்திலேயாவது இருக்கா அப்படின்னு பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூன்று வந்தது. ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை வந்து ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற வரலாறு காணாத புதிய உச்சத்தை வெள்ளியோட விலை தொற்றுக்கு வரல. இதற்கு சற்றும் சலிக்காமல் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையும் உயர்ந்திருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு கிராமுக்கு அறுபத்தி ஆறு ரூபாய், சவரனுக்கு ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து இரநூத்தி இருபத்தி ஆறாவும், கால் பவுனோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவும், சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல மீண்டும் காணப்படுற வேலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கறது முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மீண்டும் ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமா ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாவும், கால் பவுனோட விலை இருபதாயிரத்து ஐநூத்தி எண்பதாகும், சவரன் விலை எண்பத்தி ரெண்டாயிரத்து முன்னூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரத்திலையும் வரலாற்று உச்சத்தை தொட்டது. இந்த வாரத்திலையும் ஒரு வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்துல எண்பத்தி மூன்றாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியல் மற்றும் அமெரிக்காவோட டாரிஃப் வார், இந்த ரெண்டு பிரச்சனையின் காரணமாக தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் உயர்ந்துட்டே இருக்கு. இது ரெண்டும் ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கு.